நார்மல் இதய துடிப்பையும் வித்தியாசமான இதய துடிப்பு, அதாவது தொந்தரவுக்குரிய இதய துடிப்பையும் பிரிக்கிறதுக்கு ஒரு சிம் சிம்பிளான வழியே இருக்குது. நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி நமக்கு எப்போ இதயம் வேகமாக துடிக்கும்? ஒரு மேலே ஒரு நாலு மாடி ஏறி போகிறீங்க, இல்லை ஒரு வேகமாக ஓடுறீங்க, இல்லை ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க, அந்த சமயத்தில் இதய துடிப்பு அதிகமாகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும் நார்மலாகவே. பட் ஆனால் நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கப்ப ஒன்றுமே பண்ணல, நீங்கள் பட் நார்மலாக உட்காந்துருக்கீங்க, திடீர்னு வேகம் படபடபடன்னு துடிக்கிற மாதிரி தெரியலாம். இது நிச்சயமாக அப்நார்மல். ஒரு ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப இல்லை ஒரு தூக்கத்தில் இருக்கிறப்ப இதய துடிப்பு வேகமாக துடிக்கிறதுங்கிறது நார்மல் கிடையாது, அது அப்நார்மல். இன்னொன்று இன்னப்ரோப்ரியேட்டாகவும் இருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு நார்மலாக ஒரு மாடி ஏறுறீங்க, ஒரு மாடி ஏறுறப்ப உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு ஒரு மூச்சு தொந்தரவோ இல்லை இதயம் வேகமாக துடிக்கிறதோ இருக்கலாம். அதை தாண்டி இருக்கலாம். ஒரு ஒரு மாடி ஏறி தான் இறங்கி நின்றுருப்பீங்க, பார்த்தா ஏறக்குறைய ஒரு நாலு மாடி அஞ்சு மாடி ஏறின மாதிரியோ இல்லை ரொம்ப வேலை பார்த்த மாதிரியோ உங்களோட இதயம் வேகமாக துடிக்கலாம். அதுவும் அப்நார்மல். ஸோ இதை வந்து நம்ம அப்நார்மலாக ஃபீல் பண்ண முடியும். இது வந்து இதய துடிப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு. இதய துடிப்பு குறைவாக இருக்கிறது, இதய துடிப்பு குறைவாக எப்போ இருக்கும்? நம்ம ரெஸ்ட்டில் இருக்கப்போ இருக்கும். ஒன்று ரெஸ்ட்னா கம்ப்ளீட் ரெஸ்ட்டுங்கிறது ஸ்லீப். தூக்கத்தில் சில பேரோட இதய துடிப்பு ரொம்பவே குறையலாம். சில சமயம் பார்த்தா ஒரு நாற்பது ஐம்பது ரேஞ்சில் கூட இருக்கலாம். பட் தூக்கத்தில். இதே நீங்கள் முழிச்சிருக்கிற டயத்தில் கான்ஷியஸாக இருக்கிறீங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா நம்ம சொன்ன மாதிரி ரிவர்ஸாக ஒரு படி ஏறுறீங்க, அந்த சமயத்தில் உங்கள் இதய துடிப்பு அதிகமாக வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அதிகமாகாமல் இதய துடிப்பு குறைவாகவே இருக்கிறதும் வியாதி. ஸோ நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி இதய துடிப்பு குறையணும். ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப இல்லை தூங்குறப்ப குறையணும், இல்லை நம்ம அதிகமான வேலை செய்கிறப்ப இல்லை ஒரு டென்ஷன் ஆகிறப்ப கூடணும். இந்த ரெண்டும் நடக்காமல் ரெஸ்ட்டில் இருக்கப்ப இதய துடிப்பு ரொம்ப கூட இருந்தாவோ, இல்லை நம்ம நல்ல வேலை செய்கிறப்ப நல்ல ஒரு எக்ஸர்ட் பண்ணுற சமயத்தில் இதய துடிப்பு குறைவாக இருந்தாலோ அது நார்மல் கிடையாது, அது அப்நார்மல்னு எடுத்துக்கலாம்.